எயித்து புக்கில் உள்ள சம்மு ஒரு எண்ணின் மதிப்பை இருபத்தஞ்சி சாயிரம் குறைத்தால் நூற்றி இருபது கிடைக்கும் எண்ணில் அந்த எண்ணை என்ன நினைக்கிறாங்க ஒரு நம்பர்லேருந்து நூ இரு இருபத்தஞ்சாயிரம் குறைக்கிறாங்க இந்த குறைக்கிறது அதிக அதிகரிக்கிறது அப்படிங்கிறது ஒரே காமிச்சிட்டா வச்சுங்க இப்போது இருபத்தஞ்சாயிரம் குறைச்சிருக்காங்க இருபத்தஞ்சாயிரம் குறைச்சா ஒரு ஒரு நம்பர் நூறு நூற்றாயிரம் அப்படின்னா அதில் இருபத்தஞ்சாயிரம் குறைச்சிட்டாங்க அப்படின்னா பாக்கி எழுபத்தஞ்சாயிரம் அவ்வளோதான் இப்போது எழுபத்தஞ்சாயிரம் வந்து நூற்றி இருபதுன்னு சொல்லிட்டாங்க அந்த எண் அந்த எண்ணுனால் அந்த முழு நம்பர் முழு நம்பருங்கிறது நூறு சதவீதம் நூறு சதவீதம் எங்கிறது எவ்வளோப்பா அப்படின்னு கேட்குறாங்க போன கிரணக்கு போன கிரணக்கு பார்த்தோம்னா அதே போல் எழுபத்தஞ்சு சதவீதம்ங்கிறது நூற்றி இருபது கண்டுபிடிச்சாச்சு நூறு சதவீதங்கிறது எவ்வளோது அது கண்டுபிடிச்சா ஆன்சர் அப்போ அதே போல் இதுக்கு ஆப்போசிட்டில் உள்ளதை கீழே போட்டுங்க எழுபத்தஞ்சி இரண்டு மேலே பெருக்கிங்க நூறு ரெண்டு நூற்றி இருபது இருபத்தி இருபத்தஞ்சி அடிச்சிடலாம் சும்மா அடிக்கணும் இருபத்தஞ்சி அடிச்சிடலாம் நாலு இருபத்தஞ்சி நூறு மூணு இருபத்தஞ்சி எழுபத்தஞ்சி இப்போ மூணுக்கு நூற்றி இருபது அடைச்சிடலாம் நாமு பன்னெண்டு ஜீரோ நாற்பது நாற்பது மூணு நூற்றி இருபது இப்போது நாலு இண்டு நாற்பது தான் இருக்குது ஸோ நானும் பதினாறு நூற்றி இருபது அந்த எண்ணு வந்து நூற்றி இருபதுப்பா ஒரு எண்ணின் மதிப்பை இருபத்தஞ்சு தான் குறைச்சால் நூற்றி இருபது கிடைக்கும் இருபத்தஞ்சு குறைக்கணும்னா நூறுலேருந்து இருபத்தஞ்சி கழிச்சிட்டோம்னா எழுபத்தஞ்சு அந்த எழுபத்தஞ்சி சாயம்னா நூற்றி இருபது கொடுத்துட்டாங்க அப்போ நூறு சாய்ந்தால் எவ்வளோ கண்டுபிடிக்கணும் அவ்வளோதான் எழுபத்தஞ்சுனா நூற்றி இருபது நூறுனால் எவ்வளோவுது இப்போ நேர் மாதிரி எது மாதிரி கண்டுபிடிக்கணும் அதே போல் இதுக்கு ஆப்போசிட்டோட கீழே போட்டுங்க மேலே இது ரெண்டு மேலே பெருக்கீங்க ஆன்சர் நூற்றி இருபது